நீங்கள் இளமையில நிறையா தப்பு பண்ணியிருக்கலாங்க. இளமையில் எவ்வளோ தப்பு பண்ணியிருப்பீங்க, உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சியில் இன்றைக்கும் அந்த தவறுகள் உண்டா இல்லையா அப்படிங்கிறது உங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய பாஸ்ட் என்ன தெரியுமா? மன அழுத்தம் காரணமாக உடல்நிலை பாதிப்புகள், மனநிலை சரிவுகள், மனச்சோர்வு, டிப்ரெஷன், இது எல்லாமே உண்டு. சரி, கர்மா தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல மூணு நட்சத்திரமும் எந்த நட்சத்திரத்திலேயாவது பௌர்ணமி வருதுன்னு அந்த நாள்ல நீங்க போனாலும் சரி, உங்க கர்மா குறைஞ்சிரும். ஞாபகம் வச்சு நீங்க கொடுத்தீங்கன்னா தாயின் கண்களில் உண்டான கண்ணீர் நீ அறியாமலே உன் கர்ம உன் கர்மாவின் விதையாகும். சில பேருடைய கண்ணீர், சில பேருடைய விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய கர்மாவின் விதியாகும். அதை அழிக்க வேண்டுமெனில் நீ இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சுதான் ஆகணும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நாம் தற்போது பார்க்கக்கூடிய சில விஷயங்கள். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தற்போது நாம் தற்போது பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு ராசிக்கான கர்மா பலன். அதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கர்மா பலன் என்ன அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மிக முக்கியமான ஒன்று. வாழ்க்கையில சில பேர் சொல்லுவாங்க, கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய கர்மா இன்னைக்கு நீ கஷ்டப்படுற, உன்னுடைய முன்வினை க நீ வந்து கஷ்டப்படுற அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன என்ன தெரியுமா? ஒரே ஒரு சில விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. நாம் எல்லாம் அதுல ஒரு நாடக கலைஞர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் பேசும் வசனங்களும் சந்திக்கும் சூழ்நிலைகளும் எல்லாம் நம்மளுடைய கர்மாவின் விளைவுகள். ஸோ இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு அன்பான வார்த்தை கூட நம்மை உச்சிக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு தவறு வந்து பார்த்தீங்கன்னா பல தர தலைமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா சுமக்கும் சாபமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நீ செய்தது நீயே அனுபவிக்க வேண்டிய தருணம் இது. உங்களை மறந்துவிட்ட பாவங்கள் கூட நீங்களே பறித்த விதைகளை அனுபவிக்க வருது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கர்மா ராசி பலன் அப்படின்னு சொல்றது உங்கள் கடந்த தவறுகள், தற்போதைய எதிர்கால நிலை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போல போட்டு காட்டும் ஒரு ஆன்மீக கண்ணாடி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காணொலியிலே உங்கள் ராசிக்கேற்ற கர்மா விளைவுகள், அதனை சுமக்கும் குறை குறைக்கும் பரிகாரங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய கதவை திறக்கும் தீர்வுகளை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பன்னிரெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. அது உங்ககிட்ட நான் என்ன பரிகாரங்கள் என்ன விஷயங்கள்ங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். தவிர்க்க முடியாத உங்களுக்கு இந்த கர்மா ராசி பலன் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் தலைமுறைக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக மாறும். ஸோ இதுல கவலையே இல்லை. அன்பும் பரிகாரமும் தெய்வத்தையும் நம்புங்கள். கர்மா ஒரு நாள் கருணையாகும். கர்மா ஒரு நாள் கருணையாகும். அது எப்போ? நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, தெய்வ சூழ்நிலைகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த கர்மா ஒரு நாள் கருணையாகும். ஸோ உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்றேன். ஒரு ஒரு விஷயமா நீங்க கேளுங்க. கேட்டீங்கன்னா என்ன பரிகாரம், இந்த பரிகாரம் சொல்றதுல மட்டும் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த கர்மா ராசி பலன்றதை நான் அந்த இடத்துல உட்காந்துன்னு தான் நான் சொல்றேன். இந்த இடத்துல உட்காந்து சொல்றது மட்டும்தான் நான். ஆனா இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்ற சில விஷயங்கள் வரும்பொழுது அந்த நேரத்துல சுப்பிரமணிய சுவாமி மனசுல நினைச்சு அது என்ன என் வாயில அது வருதோ அதுதான் உங்க கர்மாவுக்கான பரிகாரம். சரிங்களா? வாங்க வீடியோக்கு உள்ள போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரம் சொல்லியிருக்கேன், என்னென்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்ன கர்மா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். கடகராசி நேயர்களை, ஒரு விஷயம் நீங்க பண்ணின தப்பு என்ன தெரியுமா? உணர்ச்சியில் தோன்றிய ஒரு பிழை. உணர்ச்சியில் தோன்றிய ஒரு பிழை. நீங்க அதை கண்டிப்பா புரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா கர்மாவில் இது ஒரு பேரலை ஆகும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சியில செய்யக்கூடிய சில பிழைகள், அது போன ஜென்மத்தில் செஞ்சிருக்கலாம், இந்த ஜென்மத்தில் கூட. புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. நீங்க இளமையில நிறைய தப்பு பண்ணியிருக்கலாங்க. இளமையில எவ்வளவு தப்பு பண்ணியிருப்பீங்க உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சியில. இன்னைக்கும் அந்த தவறுகள் உண்டா இல்லையா அப்படிங்கிறது உங்க உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய பாஸ்ட் என்ன தெரியுமா? தாயை மனதார வலிக்க வைத்த பாவம். அம்மாவை விட்டுட்டீங்க. விட்டீங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கே தெரியும், உங்க மனசாட்சிக்கு தெரியும். தாயை மனதார வலிக்க வைத்த பாவம். மற்றவர்களின் உணர்வுகளை தவிர்த்து சுயநலத்தில் முடங்கிய பழக்கம் இது உண்டு. மனதில் இருந்த ஆக்கிரமத்தை வார்த்தையால் வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள் கொந்தளித்த கர்மா அப்படின்னு கூட சொல்லலாம். முற்பிறவியில் செய்ய முற்பிறவியில் பிள்ளைகள் அல்லது தாய் உறவை விட்டு விலகிய பாவம் இப்பயும் உங்களுக்கு தொடர்ந்துட்டு தான் இருக்கு கடகராசி பொறுத்த அளவுக்கு.
தற்போதைய விளைவு இப்போ அதுக்கு அதுக்காக இப்போ என்ன இப்போ அதுக்காக இப்போ என்ன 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 சூழ்நிலை இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க? குடும்பத்தில் அமைதி இல்லாமை. எத்தனை குடும்பத்தில் கடகராசிக்கு குடும்பத்தில் அமைதியாக இருக்குது சொல்லுங்கள்? நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன், ஆனால் கடகராசிக்குன்னு சொல்லும்போது சில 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 பேர் சில சில பரிகாரங்கள் செய்து அவங்கவுங்க அவங்களோட சில லைஃப்பை பார்த்துப்பாங்க. சில பேர் இன்றைக்கும் குடும்பத்தில் அமைதி இல்லாதவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? மனதில் அமைதி இல்லாத தனிமை, தனிமையாக இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, எத்தனை பேர் இருக்கீங்கன்றத சொல்லுங்க. எல்லா உறவுகளும் எல்லா உறவுகளும் உள்ளே இருந்தாலும் வெளியே தொலைவாக இருக்கக்கூடியதாக உணர்தல். எல்லாமே இருக்காங்க, ஆனால் எல்லாம் தூரமாக இருக்காங்க, யாரும் வரதில்லை போறதில்லை. நீ நல்லா இருந்ததுன்னா நாலு பேர் வருவாங்க போவாங்க. நீ சரியாக பேசாமல் நீ சரியாக சில விஷயங்கள் பண்ணாமல் இருந்தால் எல்லாரும் உன்னை தேடி திரும்ப வருவாங்களா? வரமாட்டாங்க. காரணம் இருக்கு. தொழில், பணம், உறவுகள் மூன்றிலும் குழப்பம். தொழிலையும் குழப்பம். அதே போல் அடுத்ததாக உனக்கு எதில் குழப்பம் வந்தது? உறவுகளிலும் உனக்கு குழப்பம் வந்தது, பணத்துலையும் உனக்கு குழப்பம் வந்தது. இதெல்லாம் ப்ரெசன்ட் கர்மாவாக இருக்கு. எதிர்காலத்தில் உனக்கு என்ன நல்லா நடக்கும்? எதிர்காலத்தில் உனக்கு என்ன நல்லா நடக்கும்? குடும்ப விரிசல், திருமணத்தில் புரிதல் குறைபாடு ரொம்ப குறைஞ்சுட்டே போகும், தாயின் அருள் இல்லாத வாழ்க்கை, நிறைய முயற்சி வீண் போவதற்கான காரணம், இது எல்லாமே உண்டு. மன அழுத்தம் காரணமாக உடல்நிலை பாதிப்புகள், மனநிலை சரிவுகள், மனச்சோர்வு, டிப்ரெஷன், இது எல்லாமே உண்டு. சரி, கர்மா தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல தாயை தேடி செல்லவும். உங்க அம்மாவை தேடி போங்க. முதல்ல எங்க இருந்தாலும் உங்க அம்மாவை தேடி போங்க. If suppose உங்க அம்மாவை நீ கொண்டு ஹோம்ல விட்டுருந்தா கூட தயவுசெய்து போய் பார்த்துட்டு வா. போய் அம்மாவை போய் பார்த்து அம்மா போய் அம்மாவை போய் ஆசீர்வாதம் வாங்கிக்க. முதல்ல ஹோமில் கொண்டு விட்டுட்டோன்னா போய் முதல்ல போய் அம்மாவை போய் பார்த்துட்டு வா, உன்னுடைய கர்மா குறையும். முதல்ல உங்கள் அம்மாவை போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கு. முதல் விஷயம். அன்னதானம் செய். ஒரு தாயின் பசி தீர்த்தால் உன்னுடைய கர்மா குறையும். ஒரு தாயின் பசி தீர்த்தால், ஒரு வயசான ஒரு சுமங்கலியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஒரு தாயுடைய பசியை நீ தீர்த்தால் உன்னுடைய கர்மா குறையும். ஞாபகம் வச்சுக்கோ. மற்றவர்கள் மனதில் தங்கி இருக்கும் புண்களை உணர்ந்து நேரில் சென்று மன்னிப்பு கேட்கும். எத்தனை பேரை நீ விட விடன்னு பேசியிருப்ப, எத்தனை பேரை நீ வார்த்தையால கொன்னு இருப்ப. மன்னிப்பு கேளு. ஐயா தெரியாம பேசிட்டா மன்னிச்சிரு. மன்னிப்பு கேட்கறதுனால நீ குறைஞ்சிட மாட்ட. மன்னிப்பு கேளு. திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. அடுத்தது திருவண்ணாமலை கிரிவலம் செல்லவும். எத்தனை மணிக்கு தெரியுமா போறீங்க? பதினோரு மணியிலிருந்து சுத்த ஆரம்பிக்கணும். உங்களுடைய நேரம் அதுதான். பதினோரு மணியிலிருந்து காலையில அஞ்சு மணிக்குள்ள உங்களுடைய கிரிவலத்தை முடிச்சிடணும்.
கிரிவலத்தை முடிச்சிடணும். பௌர்ணமி என்னைக்கு போனாலும் சரி, உங்க ஜென்ம ராசி அன்னைக்கு போனாலும் சரி, ஜென்ம நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா, புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கும் நீங்க கிரிவலம் போனாலும் சரி, பூச நட்சத்திரம் அன்னைக்கு கிரிவலம் போனாலும் சரி, ஆயில்ய நட்சத்திரம் வரும்போது கிரிவலம் போனாலும் சரி, இல்லை இந்த மூணு நட்சத்திரமும் எந்த நட்சத்திரத்திலேயாவது பௌர்ணமி வருதுன்னு அந்த நாள்ல நீங்க போனாலும் சரி, உங்க கர்மா குறைஞ்சிரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய் விளக்கேற்றி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. நெய் பசு நெய் ஊற்றி அம்மனை வழிபாடு, நெய் விளக்கேற்றி அம்மனை வழிபாடு. அம்மாவுடைய பிறந்த நாள்ல அம்மாவுக்கு புடவை எடுத்து கொடுங்க. அம்மாவுக்கு வெள்ளியில விளக்கு வாங்கி கொடுங்க. அம்மாவுக்கு வெள்ளியில விளக்கு வாங்கி கொடுங்க, மறந்துடாதீங்க. சின்னதாக வாங்கி கொடுத்தாலும் அம்மாவுக்கு வாங்கி கொடுங்க. அதே போல கோவிலுக்கு போனீங்கன்னா ஒன்பது பெண் குழந்தைகளுக்கு, ஒன்பது சின்ன பெண் குழந்தைகளுக்கு சாப்பிட ஸ்வீட் கொடுங்க. ஒன்பது சின்ன குழந்தைகளுக்கு, பெரிய ஏஜ் அட்டன் பண்ணின குழந்தைகள் கிடையாது, சின்ன குழந்தைகளுக்கு உங்க கையினால ஸ்வீட்ஸ் கொடுங்க. இதெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா தாயின் கண்களில் உண்டான கண்ணீர் நீ அறியாமலே உன் கர்ம உன் கர்மாவின் விதையாகும். சில பேருடைய கண்ணீர், சில பேருடைய விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய கர்மாவின் விதியாகும். அதை அழிக்க வேண்டுமெனில் நீ இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சுதான் ஆகணும். உன்னுடைய கர்ம வினை குறையணும்னு நீ இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சுதான் ஆகணும். உங்க வீட்டில் மன அமைதி இல்லையா? உங்க வீட்டில் எல்லாருமே உங்களை உங்களை விட்டு ஒதுங்கி இருக்காங்களா? உங்களை உங்களை விட்டு எல்லாரும் ஒதுங்கி இருக்காங்களா? மன அமைதி இல்லாமல் இருக்கீங்களா? இப்போதே பரிகாரம் செய்யுங்கள். நிம்மதி உங்கள் வீட்டை தேடி வரும். நிம்மதி எப்படி வரும்? உங்கள் வீட்டை தேடி வரும். ஸோ கவலைப்படாமல் சந்தோஷமா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணுங்க. அதே போல சோழீஸ்வரர் கோவில் எங்க இருக்குன்னு கேட்டு போயிட்டு வாங்க. சோழீஸ்வரர் கோவில் எங்க இருக்குன்னு கேட்டு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். சோழீஸ்வரர் உங்கள் வாழ்க்கையை வளம்படுத்தக்கூடிய தெய்வம். சுபம். அதே போல இப்ப நான் அந்த கர்மா ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்கு சொல்றேன் பார்த்தீங்களா, இது உண்மை, இது வந்து பொய் இல்லை, இது உண்மை. இதுதான் இது நீங்க இந்த உலகெங்கும் பார்க்கக்கூடிய Jothidar Yugam நேயர்களுக்கு சொல்லக்கூடியது. இது உண்மையான விஷயம், இது பொது கிடையாது, இது உண்மையான விஷயம். பன்னிரெண்டு ராசிக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய கர்மாப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், நான் கஷ்டப்பட்டுட்டே தான் சார் இருக்கேன், இன்னும் என் வாழ்க்கையில் இன்னும் என்னால் முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு பட்சம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு. ஒரு சிறிய கட்டணத்தோடு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுபம். வாழ்க வளமுடன்.